அனைவருக்கும் அன்பான வணக்கம். அடிப்படை வர்மத்துல நம்ம அடுத்து என்ன பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா, ரத்த அழுத்தம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைக்கான தீர்வு தான் பார்க்க போறோம். இது தீர்வுனே சொல்லலாம். ரத்த அழுத்தம்னா ஒரு பெரிய நோய், பெரிய பிரச்சனை அப்படின்னு தான் சொல்றாங்க. இந்த ரத்த அழுத்தத்தை சமநிலைப்படுத்தக்கூடிய வேலையை இது செய்யுது. ஹை பிபி இருந்தாலும் சரி, லோ பிபி இருந்தாலும் சரி, ஓகேங்களா? அப்ப எந்த விதத்துல இருந்தாலும் இது உங்களுக்கு நல்ல சிறப்பாக வேலை செய்யும். எப்பவும் நான் சொல்ற அதே கருத்து தான். காலையில நீங்க மூலிகை பல்பொடியை பயன்படுத்தி பல் விளக்குங்க. அதுக்கப்புறம் பாரம்பரிய அரிசி கஞ்சி கம்பல்சரி ஒரு டம்ளர் டீ காஃபிக்கு பதிலாக குடிச்சிருங்க. காலையில வெறும் வயிற்றுல டீ காஃபி அவாய்ட் பண்ணிருங்க. இது அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு வர்ம புள்ளிங்கிறதே உள்ள போகணும். சரி, ரத்த அழுத்தம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு எது சம்பந்தமான உணவுகள் ரொம்ப நல்லா இருக்கும்? பாரம்பரிய உணவுகள்ல கருங்குருவை அரிசி, கரு சிவப்பு நிறத்துல இருக்கும் கொஞ்சம், ஓகேங்களா? பாரம்பரிய அரிசியில மிக சிறப்பாக வேலை செய்யக்கூடியது, ரத்த அழுத்தத்துக்கு மிக சிறப்பாக வேலை செய்யக்கூடியது. எல்லா பாரம்பரிய அரிசியும் ஒவ்வொரு விதமான மருத்துவ குணத்தோட தான் இருக்கு. பொதுவா நீங்க எதுனே தெரியாம நீங்க ஏதாவது ஒரு பாரம்பரிய அரிசியை தொடர்ந்து சாப்பிட்டாலும் கூட உடல் ஆரோக்கியத்துக்கு மிக சிறப்பாக இருக்கும். பாரம்பரிய அரிசியை சாப்பிடணும் அப்படிங்கிறதுக்காக எல்லாரும் என்ன பண்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, சாதமா வச்சு கொண்டு போய் சாப்பிட்றீங்க. நம்மளோட முன்னோர்கள் அதை எப்படி சாப்பிட்டாங்க உங்களுக்கே தெரியும். கூழா அதிகமா தான் எடுத்திருப்பாங்க, அதிகமா களியா சாப்பிட்டாங்க, கஞ்சி மாதிரி தான் அதிகமா எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அந்த மாதிரி நீங்க காலை உணவாக இல்லது காலையில வெறும் வயிற்றுல ஒரு அரை டம்ளர் ஒரு டம்ளர் உள்ள கொண்டு போகும் பொழுதுதான் ஆரோக்கியத்துக்கு தேவையான முழுமையான பலன் நமக்கு கிடைக்கும். இது என்னோட அனுபவத்தில இருந்து நான் பார்த்தது. எத்தனையோ ரத்த அழுத்தம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு வெறும் இந்த கஞ்சி மூலமாகவே முழுமையான குணம் கிடைச்சிருக்கு. ஃபர்ஸ்ட் ஒரே ஒரு வர்ம சிட்டிங் தான் கொடுப்பேன். பிபிக்கு எல்லாம் நான் அந்த அளவுக்குலாம் ட்ரீட்மெண்ட்டே கொடுத்ததே இல்லை. ஒரு சிட்டிங் மட்டும் கொடுத்துட்டு வயிற்றை சுத்தப்படுத்திக்கங்க, வயிற்றுல இருக்கக்கூடிய கழிவுகளை கொஞ்சம் வெளியேற்றிக்கங்க. அதிகமா இருக்கு, ஒரு 10 வருஷம் ஒரு 20 வருஷம்லாம் பேதி கொடுக்காத அன்பர்கள்லாம் வருவாங்க. அப்ப அவங்களுக்கு என்ன சொல்லுவேன்னா, பேதி கொடுத்ததுக்கு அப்புறம் ஒரு 2 நாள் 3 நாள் விட்டுருங்க. மறுபடியும் இனிமா ஒரு 3 நாள் 4 நாளைக்கு தொடர்ந்து எடுங்க. இல்லைன்னா ஒரு வாரத்துக்கு தினமும் இனிமா கொடுத்துட்டே வந்துருங்க. இனிமா கொடுத்ததுக்கு அப்புறம் உங்களோட சிறு குடல் பெருக்குடல் இருக்கிற கழிவுகள் எல்லாமே ஓரளவுக்கு நல்லா வெளியில வந்திருக்கும். வெளியில வந்ததுக்கு அப்புறம் டீ காஃபியை டோட்டலா அவாய்ட் பண்ணிட்டு மூலிகை பல்பொடியில பல் விளக்க ஆரம்பிச்சுட்டு இந்த மாதிரி பாரம்பரிய அரிசி கஞ்சியை கஞ்சி மாதிரி வச்சுக்கோங்க. உங்களுக்கு ஒரு நாளைக்கு உப்பு போட்டு குடிங்க, ஒரு நாளைக்கு சர்க்கரையை போட்டு குடிங்க, தப்பே இல்லை. சர்க்கரையெல்லாம் நாட்டு சர்க்கரை சேர்த்திக்கலாம். உப்பா நீங்க போற மாதிரி இருந்ததுன்னா நீங்க கல்லுப்பு, அடுத்தது பாத்தீங்கன்னா மிளகு ஜீரகத்தை சேர்த்திக்கலாம். இதையும் எப்படி பண்ணணும்னு கேட்டீங்கன்னா, இந்த அரிசியும் இரும்பு வடைச்சட்டியில போட்டு நல்லா வறுத்து எடுத்துருங்க. வறுத்து எடுத்துட்டு மிக்சிலேயே போட்டு நல்லா நைஸா பவுடர் பண்ணிடுங்க. பவுடர் பண்ணிட்டு டப்பால ஸ்டோரேஜ் பண்ணி வச்சுட்டீங்கன்னா ஒரு 5 மாசம் 6 மாசத்துக்குலாம் உங்களுக்கு கெடவே கெடாது, ரொம்ப நல்லா இருக்கும்.
இதை நீங்க ஒரு மாசத்துக்கு அளவா மட்டும் செய்யுங்க. 1 கிலோ வாங்குங்க, இல்லைன்னா அரை கிலோ வாங்குங்க. அதை மட்டும் நீங்க பவுடர் பண்ணிட்டு வைங்க. அதுக்கப்புறம் காலியாக காலியாக நீங்க இது பண்ணிக்கோங்க. அன்னன்னைக்கு நீங்க அரைச்சிக்கிட்டு இருந்தீங்கன்னா அது ஒரு பெரிய வேலையா இருக்கும். மற்ற வேலைகளோட இதான் நம்ம மறந்துடுவோம், இல்லைன்னா இதுவே ஒரு வேலை சுமையா இருக்கும். இந்த மாதிரி ரெடியா வச்சுட்டீங்கன்னா உடனுக்குடனே நீங்க குடிக்க ஆரம்பிச்சிருவீங்க. இந்த மாதிரி நீங்க அரைச்சு டப்பால போட்டுருங்க. ஒரு டம்ளர் கஞ்சி அளவுக்கு ஒரு டம்ளர் தண்ணி எடுத்துக்கோங்க. அரை ஸ்பூன் அளவுக்கு 3/4 ஸ்பூன் அளவுக்கு போட்டு கொதிக்க வைங்க. உப்பு மிளகு ஜீரகத்தை மட்டும் போட்டுருங்க. மிளகு ஜீரகத்தை போட்டு நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. மிளகு நீங்க அப்படியே போடுறதுக்கு பதிலாக மிளகு தூளா போட்டுக்கிட்டீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். ஜீரகத்தை நீங்க அப்படியே கூட போட்டுக்கலாம். சும்மா ஒரு 10 ஜீரகத்தை போட்டீங்கன்னா போதும். நிறைய போடணுங்கிறதெல்லாம் போட்டு 1 நிமிஷத்துல இருந்து 2 நிமிஷம், மேக்சிமம் 5 நிமிஷம் வரைக்கும் மட்டும் நல்லா கொதிக்க வைங்க. கொதிக்க வச்சுட்டு அப்படியே வெது வெதுப்பான சூட்ல நீங்க குடிங்க. ரொம்ப ஹீட்டா குடிக்காதீங்க. ரத்த அழுத்த பிரச்சனை இருக்கிறவங்க மட்டும் காலையில இந்த ரொம்ப அதிகமான உஷ்ணத்துல குடிக்காதீங்க. அதாவது ஹீட்ல குடிக்க வேணாம். வெது வெதுப்பா இருக்கிற அளவுக்கு நீங்க குடிங்க. சூப்பர் ரிசல்ட் கொடுக்கும். அந்த அளவுக்கு நல்லா இருக்கும். இதுல எந்தெந்த அரிசிகளை ரொம்ப நல்லா இருக்குன்னா கருங்குருவை அரிசிங்கிறது ஃபர்ஸ்ட் கிளாஸ் உங்களுக்கு வேலை செய்யும். அடுத்தது பாத்தீங்கன்னா ராகிலேயே பொதுவா நம்ம ராகி பார்த்திருப்போம். பாரம்பரிய அரிசி, அதாவது பாரம்பரிய ராகி திணை அரிசி அப்படின்னு இருக்கு ஒண்ணு. பாரம்பரியத்துல ராகி திணை அரிசி, ராகி வேற திணை வேற நமக்கு எல்லாத்துக்குமே தெரியும். ராகி திணை ரெண்டும் சேர்ந்த மாதிரி ஒரு பெயர். அது எத்தனை பேர்த்துக்கு புதுசா கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு தெரியல, எத்தனை பேர்த்துக்கு ஏற்கனவே தெரிஞ்சிருந்துச்சுன்னா தெரியும் அப்படிங்கிறதையும் நீங்க எனக்கு சொல்லுங்க, ஓகேங்களா? நானே கொஞ்சம் ரீசெண்டா வந்து ஒரு 4 வருஷத்துக்கு முன்னாடி தான் எனக்கு இந்த அரிசியே தெரியும். பார்த்தா அப்படியே அந்த ராகி கலர்லயே தான் இருந்துச்சு. டேஸ்ட்டும் ராகியோட டேஸ்ட் தான் இருந்துச்சு. ஆனா அந்த அளவுக்கு ஒரு பலத்தை கொடுக்கக்கூடியது. மெயினா பிபி சம்பந்தமான பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு எல்லாம் ரொம்ப தூளா வேலை செய்யும். அந்த அளவுக்கு பர்ஃபெக்டா வேலை செய்யக்கூடியது. அடுத்தது பாத்தீங்கன்னா பேரிச்சம்பழம். நீங்க கருப்பு பேரிச்சம்பழத்தை தான் எடுத்துக்கணும். கருப்பு பேரிச்சம்பழத்துல அந்த கொட்டையை எடுத்துட்டு அந்த கொட்டையோட எந்த அளவு இருக்கோ அதே அளவுக்கு ஒரு பூண்டு பல்ல உள்ள வச்சுட்டு சாப்பிடணும். இது எத்தனை நாளைக்கு சாப்பிடணும்னா, ஃபர்ஸ்ட் இந்த மெடிசன் எடுக்க ஆரம்பிக்கிறீங்கல்ல, அதாவது நான் ரத்த அழுத்தத்துக்காக நான் மருந்து சாப்பிட்றேன், அதாவது இந்த உணவைத்தான் நான் எடுத்துக்க போறேன் நீங்க வரீங்களா, அப்ப நீங்க 3 நாளைக்கு மட்டும்தான் சாப்பிடணும், அதுக்கு மேல வேண்டாம். இந்த பேரிச்சம்பழத்துல பூண்டுங்கிறது மலை பூண்டா தான் இருக்கணும். ஒரே ஒரு பல்லு தான், ஓகேங்களா? அந்த ஒரு பல்லுலையும் சரி பாதி அளவுக்கு அந்த பேரிச்சம்பழ கொட்டை எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு தான் பூண்டை கட் பண்ணிட்டு அதை உள்ள வச்சு பேரிச்சம்பழத்துக்கு உள்ள வச்சு பேரிச்சம்பழத்தோட மென்னு சாப்பிடணும். 3 நாளைக்கு மட்டும் சாப்பிடணும், ஓகேங்களா? அதுக்கப்புறம் இந்த அரிசி கஞ்சிகளை குடிச்சிட்டு வந்து பாருங்க, சூப்பர் ரிசல்ட்டா இருக்கும். நீங்க உணவுகள்ல வேற ஏதாவது எடுத்துக்கணும்னா ஓரளவுக்கு கொஞ்சம் கொத்தவரங்காயோட ஜூஸை கொஞ்சம் எடுத்துக்கலாம். ஒரு அரை டம்ளர் அளவுக்கு இல்ல கால் டம்ளர் அளவுக்கு எடுத்துக்கலாம். ரொம்ப பர்ஃபெக்டா வேலை செய்யும். வேற அரிசிகள் நீங்க சாப்பிடணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா மூங்கில் அரிசி சிறப்பா இருக்கும். வெள்ளை நிற பாரம்பரிய அரிசி எல்லாமே நல்லா இருக்கும். ஃபர்ஸ்ட் பிபி சம்பந்தமான பிரச்சனை இருக்கிறவங்க ஃபர்ஸ்ட் இந்த கருங்குருவை அரிசியோ இல்ல ராகி திணைங்கிற அந்த பாரம்பரிய அரிசியோ இந்த ரெண்டுல ஏதாவது ஒன்னையாவது ஒரு மாசத்தம் இல்ல 2 மாசத்துக்கு தொடர்ந்து ஃபாலோ பண்ணிட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு வெள்ளை பாரம்பரிய அரிசி எது கிடைக்குதோ அதை நீங்க ஃபாலோ பண்ணுங்க, ரொம்ப நல்லா இருக்கும். மதிய உணவு, இரவு உணவுலாம் ஆட்டோமேட்டிக்கா நீங்க என்ன சாப்பிட்றீங்களோ பொதுவா அதாவே சாப்பிட்டுக்குங்க. இதோட நீங்க ஆங்கில மருந்துகளை நான் சாப்பிட்டுட்டு இருக்கனால நீங்க தாராளமா சாப்பிடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதெல்லாம் ஒரு வாரம் 10 நாளுக்கு அப்புறம் நீங்க ஃபாலோ பண்ணிட்டு போய் செக்அப் பண்ணி பாத்தீங்கன்னா பிபி நார்மல்ங்கிற ஒரு ஸ்டேஜுக்கு தன்னால வர ஆரம்பிச்சிடும். ஓகேங்களா? என்ன புள்ளி நீங்க பயன்படுத்தலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா கட்டை விரல். ஓகேங்களா? எந்த கையில வேணாலும் நீங்க செய்யலாம். இப்ப எனக்கு இந்த கையில நான் இந்த கையை வச்சு நான் செஞ்சு காமிக்கிறேன். நீங்க இடது கையிலையும் செய்யலாம், வலது கையிலையும் செய்யலாம், இல்ல ரெண்டு கையிலையும் சேர்த்தி கூட நீங்க செய்யலாம். அதாவது வலது கையில ஒரு 5 நிமிஷம் செஞ்சுட்டு இடது கையில ஒரு 5 நிமிஷம் செய்யறதுனால ரெண்டுக்கும் தனித்தனியாக கூட நீங்க செய்யலாம், தப்பே இல்லை. பிபி சம்பந்தமான லோ பிபி, ஹை பிபி எந்த பிரச்சனை இருந்தாலும் 2 நேரம் நீங்க செய்யணும் கண்டிப்பா. ஓகேங்களா? இந்த புள்ளி இருக்கு பாத்தீங்களா, கட்டை விரல்ல இருக்கிற இந்த புள்ளி, இப்படி நம்ம மடக்கக்கூடாது. இப்படித்தான் கையை வச்சுதான் இந்த வர்மத்தை நீங்க தூண்டி விடணும். எந்த விரலை வேணாலும் நீங்க பயன்படுத்திக்கங்க. 2 நிமிடம், குறைந்தபட்சம் 2 நிமிடம், அதிகபட்சம் 15 இருந்து 20 நிமிடம் நீங்க வைக்கலாம். வர்மத்துல இன்னொன்னு நீங்க முக்கியமா கவனிக்க வேண்டியதுன்னு கேட்டீங்கன்னா, இப்படி வச்சுட்டு இப்படி வச்சு எடுக்கிறது, அதுக்கப்புறம் இப்படி அழுத்துறது, இந்த சும்மா இப்படி தடவுறதெல்லாம் இருக்கவே கூடாது. இப்படி வச்சுட்டீங்க, வர்ம புள்ளியை நீங்க வச்சுட்டீங்கன்னா எந்த பொசிஷன்ல சொல்லியிருக்கோமோ அந்த பொசிஷன்ல நீங்க வைக்கும் பொழுது முழுமையான பலனை நீங்க பார்ப்பீங்க. இது ஒரு பாயிண்ட். ஓகேங்களா? அடுத்தது பாத்தீங்களா, ஆள்காட்டி விரல், கட்டை விரல், இந்த ரெண்டும் இது பண்ணல இந்த இடத்துல முன்பகுதியில இதை வைக்கிறீங்கன்னா அதே பாருங்க, இங்க பாருங்க, இந்த 3 விரலையும் கவனமா வைங்க, இங்க பாத்துக்கோங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இங்க கட்டை விரல்ல பாருங்க. ஓகேங்களா? தெரியுதுல? கிளியரா இருக்கும். அப்ப ஆக மொத்தத்துல நீங்க 5 புள்ளிகளை தூண்டுறீங்க. நல்லா ஞாபகத்துல வச்சுக்கோங்க. 1, இந்த ரேகையை ஞாபகத்துல வச்சுக்கோங்க. ஓகேங்களா? அழுத்தவே தேவையில்லை, நீங்க இப்படியே வைங்க. அதுக்கப்புறம் கட்டை விரலும் ஆள்காட்டி விரலுக்கும் அந்த இடைப்பட்ட பகுதியில இப்படி வைக்கிறேங்க. இது எல்லாமே அனுபவத்துல நான் கத்துக்கிட்டது, தாத்தா சொல்லி கொடுத்தது. ஓகேங்களா? ஒரு சிலர் நினைப்பீங்க இதுக்கெல்லாம் அந்த வர்ம புள்ளிகளுக்கெல்லாம் பெயர் சொல்லலாம்னு. அதாவது உடல்ல இருக்கக்கூடிய மற்ற வர்ம புள்ளிகளுக்கான பெயர்கள் ஆசான்கள்லாம் சொல்லியிருக்காங்க. எனக்கு தாத்தாவே சொல்லி கொடுக்கல, இந்த இடத்துலதான் இப்படிதான் வைக்கணுங்கிறதான் சொல்லி கொடுத்தாரு ஒழிய இந்த புள்ளிகளுக்கு என்ன பேருன்னு எனக்கும் தெரியாது, அவர் சொல்லி கொடுத்ததும் இல்லை. அவரே சொல்லுவார், இது அடிப்படை அப்படின்னு தான் சொல்லி கொடுத்துருக்காரு. இந்த அடிப்படையை இந்த மாதிரி உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு செய்யும் பொழுது பக்கா ரிசல்ட் கிடைக்கும். இதோட உணவுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்தந்த உணவுகள்லாம் எடுத்துக்கணும் அப்படிங்கிறத அவர் சொன்னதை தான் நான் உங்களுக்கு அப்படியே என்னோட லைஃப்ல நிறைய பேர்த்துக்கு ட்ரீட்மெண்ட்டுக்காக நான் பார்த்து சக்சஸ் பண்ணதை உங்களுக்கும் சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் ஒரு பாயிண்ட்டு, அடுத்தது 2 பாயிண்ட் வச்சிருக்கீங்க. அதுக்கப்புறம் இந்த கட்டை விரலோட இந்த பகுதி இருக்கு பார்த்தீங்களா, இந்த இடம் இருக்கு பார்த்தீங்களா, இந்த இடத்துல எண்ணெய் ஏதாவது ஒரு எண்ணெயை தேய்ச்சிக்குங்க. தேங்காய் எண்ணெய் கூட தேய்ச்சிக்குங்க, தப்பு இல்லை. ஓகேங்களா? நல்லெண்ணெய் தேய்ச்சிக்குங்க, எந்த எண்ணெய் வேணாலும் தேய்ச்சிக்குங்க. இல்லை வர்ம எண்ணெய் உங்கள்கிட்ட ஏதாச்சும் இருக்கிறதுனால கூட தேய்ச்சிக்குங்க. எண்ணெயை எடுத்து கொஞ்சம் தேய்ச்சிட்டு அதுக்கப்புறம் இப்படி மேல் நோக்கி கொண்டு போய் கீழ் நோக்கி தடவி விடணும். ஓகேங்களா? மேல் நோக்கி கொண்டு வந்துட்டு கீழ் நோக்கி தடவணும். இதுக்கு நீங்க எந்த இடத்துலையும் பிடிக்கணும், வேற எந்த வர்மத்தையும் தூண்டணுங்கிற அவசியம் இல்லை. சும்மா இப்படியே நீங்க செஞ்சீங்கனாலே போதும். ஞாபகத்துல வச்சுக்கோங்க. நான் உங்களுக்கு எண்ணெய் தேய்க்கல, நான் எதுவுமே காமிக்கல, எண்ணெய் தேய்க்கிற மாதிரி நான் உங்களுக்கு வீடியோல காமிக்கல. ஓகேங்களா? ஆனா இந்த இடத்துல மட்டும் ஏதாவது ஒரு எண்ணெய் தேய்ச்சிட்டு தான் நீங்க இந்த வர்மத்தை தூண்டி விடணும். இந்த மாதிரி ஒரு அழுத்தம் கொடுக்கணும். அழுத்தம் ரொம்ப கொடுக்கவே தேவையில்லை, ரொம்ப அளவான லெவலில் கொடுத்தீங்கனாலே போதும். சும்மா நீவி விடுற மாதிரி நீவி விட்டீங்கன்னா போதும். கட்டை விரலை மேலே தூக்கிட்டு போய் கீழே இந்த மாதிரி கொண்டு வரணும். இந்த அடிப்படை வர்மங்கிறதே நீங்க நினைச்சிருக்கலாம், ரொம்ப அடிப்படைங்கிறாங்க, ரொம்ப சாதாரணமா சொல்றாங்க, ரொம்ப சிம்பிளா சொல்றாங்கன்னு. நீங்க எந்த புத்தகத்திலையும் இந்த அடிப்படை வர்மத்தை நீங்க கத்துக்க முடியாது, எந்த ஆசான்கிட்டையும் நீங்க கத்துக்க முடியாது. அந்த மாதிரி உறுதியா நான் சொல்றேன். ஓகேங்களா? உறுதியா நீங்க கத்துக்கவே முடியாது இதுக்கு. ஏன்னா நான் இந்த அளவுக்கு நிறைய ஆசான்களையும் நிறைய பார்த்துருக்கேன்ல, என்னோட அனுபவத்தை வச்சு நான் சொல்றேன். என்னோட அனுபவம்னா என்னோட வயசை வச்சு நான் சொல்ல, கிட்டத்தட்ட ஒரு 10-15 வருட காலமாக நான் ஒவ்வொரு ஆசான்கிட்டையும் மருத்துவத்துக்காக வர்மத்தை கத்துக்கிறதுக்காக தேடி தேடி போயிருக்கேன்ல. யாரும் இந்த விதத்தை வெளிப்படையா சொல்லி கொடுக்கல. ஓகேங்களா? அதனாலதான் இன்னைக்கு வரைக்கும் வர்மம்ங்கிறது ஒரு மர்மமா மட்டும்தான் இருக்கு, ரகசியமா வச்சுக்கிட்டு இருக்காங்க. சொல்லி கொடுக்கறவங்களும் யாரும் வெளிப்படையா சொல்லி கொடுக்கல. வர்மம் செய்யக்கூடிய மருத்துவர்களும் வர்ற பேஷண்ட்டுகளுக்கு இந்த மாதிரி இருக்குது அப்படிங்கிறத உண்மை நிலவரத்தை எடுத்து சொல்லி யாருமே இது பண்ணல. ஏன்னா நீங்க உணவு மூலமாக வர்மம் சரியாகுது அப்படின்னா அவங்களோட உள்மருந்து விற்பனை ஆகுதுல சில பல தடைகளை உருவாகிரும், உள்மருந்து விற்பனை ஆகாதுங்கிற ஒரு காரணமும் இருக்கு. ஆனா உண்மையா மருத்துவம் செய்யற ஆசான்களும் இருக்காங்க. ஓகேங்களா? அவங்கனாலதான் இன்னைக்கு வரைக்கும் அங்கங்க அங்கங்க ஒரு நல்ல பேரு உருவாக்கிட்டு இருக்கு வர்மத்துக்கும். வர்மம் காப்பாத்திட்டு இருக்கிறதே அவங்கனால மட்டும்தான். அடிப்படைன்னு மட்டும்தான் பேரு. ஆனா இது நீங்க எங்கேயுமே போய் கத்துக்க முடியாதுங்கிறத நான் உறுதியா சொல்றேன். ஓகேங்களா? இந்த இது மட்டும் இது பண்ணிக்கோங்க. இந்த இது உங்களுக்கு அந்த அளவுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். அடுத்த பாயிண்ட் அப்படின்னு பாத்தீங்கன்னா மணிக்கட்டுல இந்த மாதிரி வச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்துக்கோங்க.
அதனாலதான் நான் உங்களுக்கு வீடியோவாகவே நான் கொடுத்துருக்கேன். சரிங்களா? ஒரு முறைக்கு 2 முறை இந்த வீடியோ நீங்க பார்க்கல உங்களுக்கே நல்ல தெளிவு தெரியும், விவரங்கள் புரியும். ஓகேங்களா? மொத்தம் 4 பாயிண்ட். இந்த உணவுகளோட இதை எடுத்துக்கிட்டீங்கன்னா ரொம்ப அற்புதமா வேலை செய்யும். இன்னொரு முறையும் சொல்லிடுறேன். பேரிச்சம்பழம் நீங்க 3 நாள் தான் சாப்பிடணும். அதுக்கப்புறம் அடுத்த மாசத்துல 3 நாள் சாப்பிடணும். மாசம் மாசம் 3 நாள் மட்டும் நீங்க சாப்பிட்டீங்கன்னா போதும். தொடர்ந்து சாப்பிடணுங்கிற அவசியம் கட்டாயம் எதுவுமே இல்லை. அதே மாதிரி தொடர்ந்து சாப்பிடவும் கூடாது. பேரிச்சம்பழத்துக்குள்ள அந்த பூண்டை வச்சு தொடர்ந்து சாப்பிடவும் கூடாது. சரிங்களா? 3 நாள் உங்களுக்கு போதுமானதாக இருக்கும். பாரம்பரிய அரிசிகளை தொடர்ந்து எடுத்துக்கோங்க. நீங்களும் சரி, உங்க குடும்பத்துல இருக்கிறவங்க யாரா இருந்தாலும் சரி, உடல் சம்பந்தமான பிரச்சனை இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி, பாரம்பரிய அரிசியை தொடர்ந்து சாப்பிடுங்க. அது ரொம்ப ரொம்ப ஒரு ஆரோக்கியமானது. காலையில கஞ்சி வடிவுல மட்டும்தான் நான் குடிக்க சொல்றேன். மற்ற உணவுகள் நீங்க எப்படி கொண்டு போறீங்களோ அப்படி கொண்டு போங்க. இன்னைக்கு வரைக்கும் நான் நல்ல ஒரு ஆரோக்கியமான ஒரு சூழ்நிலை இருக்கேன் அப்படின்னா அதுக்கு பாரம்பரிய அரிசியும் மிக முக்கிய பங்கு வகிக்குதுங்கிறத நான் ஒத்துக்கணுங்கிறதோட உணர்வு பூர்வமா நான் அனுபவிச்ச நன்மைகள் எல்லாமே நீங்களும் அனுபவிக்கணும். நீங்க எல்லாருமே நல்லா இருக்கணும். ஆரோக்கியங்கிறது எல்லாத்து கைக்கும் போய் சேரணுங்கிற அந்த ஒரு முயற்சி எடுத்திருக்கேன். இந்த பெரும் முயற்சிக்கு அனைவருமே ஆதரவு கொடுக்கணும் அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன். ஓகேங்களா? நீங்களும் சாப்பிடுங்க, மற்றவங்களையும் பாரம்பரிய அரிசியை பத்தி நிறைய சொல்லுங்க, சாப்பிட சொல்லுங்க. முதல்ல வீட்டுல இருக்கிறவங்க எல்லாத்துக்கும் ஓரளவுக்காவது கொண்டு வாங்க, அதுக்கப்புறம் மற்றவங்ககிட்ட சொல்லுங்க. ஓகேங்களா? அடுத்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.